abarimidhavelan சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை நாமே நேசிக்க, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்க, ஒரு நல்ல மன அமைதியோட வாழ நீங்க தயாரா இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இன்னைக்கு நாம சுய அன்பு உறுதிமொழிகள், Self love Affirmations, சுய அன்பு சப்ளிமினல்ஸ், Self love சப்ளிமினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம Murugan உடைய திருப்புகழை இணைச்சு இதையெல்லாம் கேட்கறதுனால கிடைக்கிற அற்புதமான பெனிஃபிட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுய அன்பு உறுதிமொழிகள்னா என்ன? நம்மளை நாமே நேசிக்க, மதிக்க, நம்ம மேலே நம்பிக்கை வைக்க உதவும் பாசிட்டிவான சக்தி வாய்ந்த வாக்கியங்கள். உதாரணத்துக்கு, நான் என்னை முழு மனதோடு நேசிக்கிறேன், நான் அன்புக்கு தகுதியானவன், இந்த மாதிரி வார்த்தைகள். இதை நீங்கள் சத்தமாக சொல்லலாம், இதை தினமும் கேட்கலாம். சப்ளிமினல்ஸ்னா என்ன? சப்ளிமினல்ஸ் கொஞ்சம் வித்தியாசமானதுங்க. இதில் இருக்கிற உறுதிமொழிகள் நம்ம காதுக்கு கேட்காத அளவுக்கு ரொம்ப கம்மியான சத்தத்தில் பதிவு பண்ணி இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆழ் மனசு, சப்கான்ஷியஸ் மைண்டு அதை உள்வாங்கி கொள்ளும். நேரடியாக நம்ம ஆழ் மனசில் நல்ல எண்ணங்களை விதைச்சு நம்மளை பற்றின எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் மாற்ற இது ரொம்ப உதவியாக இருக்கும். திருப்புகழ் ஏன் முக்கியம்? திருப்புகழ் என்பது அருணகிரிநாதர் Murugan ஐ போற்றி பாடிய பக்தியான தொகுப்புகள். இதில் உள்ள ஒவ்வொரு பாட்டும் வெறும் பாட்டு இல்லைங்க. இதில் ஆழமான தத்துவங்களும் நேர்மறை அதிர்வுகளும் நிறைந்திருக்கு. இது ஒரு தெய்வீக ஆற்றல் கொண்ட ஒளி அலை. திருப்புகழ் கேட்கிறது நம்ம மனசுக்கு அமைதியும் தெளிவையும் ஒரு நேர்மறை சக்தியும் கொடுக்கும். இது சுய அன்பிற்கு எப்படி உதவும்னு பார்க்கலாம். இதை கேட்கறதுனால என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? சுய மதிப்பு அதிகரிக்கும், அதாவது செல்ஃப் ஒர்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். நிறைய பேர் தங்களை மதிக்காம குறைச்சி மதிப்பிடுவாங்க. இது நம்ம வாழ்க்கையில் நிறைய நெகட்டிவான விஷயங்களை கொண்டு வரும். அஃபர்மேஷன்ஸும் சப்ளிமினல்ஸும் கேட்குறப்போ நான் மதிப்பு மிக்கவன், நான் அழகானவன் போன்ற எண்ணங்கள் ஆழ் மனசில் பதியும். திருப்புகழ் பாடல்கள் உள்ள தெய்வீக அதிர்வுகள் உங்களுக்குள்ள ஒரு ஆன்மீக நம்பிக்கையும் உங்கள் தனித்துவத்தையும் உணர உதவும். இது உங்கள் சுய மதிப்பை உயர்த்தி உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக ஆற்றலை பார்க்க உதவும். சுய விமர்சனம் குறையும், செல்ஃப் கிரிட்டிசம் அது கம்மியாகும். உதாரணத்துக்கு, நம்மளை நாமே அதிகம் குறை சொல்லுவோம், தப்பு கண்டுபிடிப்போம். இது மன அமைதியை ரொம்பவே பாதிக்கும். சுய அன்பு உறுதிமொழிகள், அதாவது Affirmations, நம்மளை நாமே ஏற்றுக்க சொல்லி கொடுக்கும். சப்ளிமினல்ஸ் அந்த எதிர்மறை விஷயங்களை ஆழ் மனசுல இருந்தே குறைக்கும். திருப்புகழ் கேட்கறது மனசை அமைதிப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை நீக்கும். உங்கள் மனசில் இருக்கிற சுய சந்தேகங்கள், குற்ற உணர்வுகள் போன்றவற்றை குறைச்சு உங்களுக்குள்ளே இருக்கிற தெளிவையும் அமைதியும் உருவாக்கும். உள் அமைதி கிடைக்கும், அதாவது இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை நீங்கள் அடைவீங்க. மனசு அமைதியாக இருந்தால் தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். சுய அன்பு இல்லாட்டி மனசு எப்பவும் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த அஃபர்மேஷன்ஸும் சப்ளிமினல்ஸும் உங்கள் மனசை பாசிட்டிவாக மாற்றி அமைதியை கொண்டு வரும். திருப்புகழுடைய இந்த தெய்வீக பாடல்கள் ஆழ்ந்த தியான நிலைக்கு மனதை கொண்டு செல்லும். இது மன அழுத்தத்தையும் கவலையும் நீக்கி உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அமைதியை தரும். தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிக்கும். உங்களோட கான்ஃபிடென்ஸை ரொம்பவே பூஸ்ட் பண்ணும். நம்மளை நாமே முழுசாக ஏற்றுக்கிட்டா தான் தன்னம்பிக்கையோட செயல்பட முடியும். இந்த Affirmations கேட்கறதுனால உங்கள் திறமைகள் மேலேயும் உங்கள் முடிவு எடுக்கிற சக்தி மேலேயும் முழு நம்பிக்கை வரும். திருப்புகழ் முருகப்பெருமானுடைய துதி பாடல்கள் தைரியத்தையும் வெற்றியும் அருளும். திருப்புகழ் கேட்பது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்து எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியும் என்கிற உத்வேகத்தை கொடுக்கும். உங்கள் உறவுகள் மேம்படும். ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளை நாமே நேசிக்க ஆரம்பித்தா மற்றவங்களையும் நாம் இன்னும் நல்லா நேசிப்போம். நம்ம உறவுகளும் நல்லா இருக்கும். இந்த Affirmations மற்றவங்க கிட்டையும் அன்பு காட்ட நம்மளை தயார்படுத்தும். பாசிட்டிவ் அனுபவங்களை இது ஈர்க்கும். அதாவது பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை அது அட்ராக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனசு பாசிட்டிவாக இருக்கிறப்போ நல்ல விஷயங்களை தானாக நம்ம வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரும். சுய அன்பு அதிகமாக இருக்கிறவங்க நல்ல வாய்ப்புகளையும் சந்தோஷமான அனுபவங்களையும் ஈர்ப்பாங்க. திருப்புகழ் கேட்பது உங்கள் அதிர்வலைகளை உயர்த்தி உங்களுக்கு நல்ல அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஈர்க்க உதவும். இந்த பயிற்சி எப்படி பண்ணுறது? தினமும் காலையில் எழுந்ததும் ராத்திரி தூங்குறப்பையும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த அஃபர்மேஷன்ஸையும் சப்ளிமினல்ஸையும் கேட்கலாம். உங்கள் மொபைலில் இருக்கிற ஆடியோ லெவலை வால்யூம் லெவல் ஒன்னில் வச்சு நீங்கள் தினமும் கேட்கலாம். மற்ற நேரத்துலையும் Self love Affirmations, சுய அன்பு உறுதிமொழிகள், அப்புறம் Self love சப்ளிமினல்ஸ் திருப்புகழோட சேர்த்து இந்த மூணும் உங்கள் மனசுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த டூல். உங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றி தெய்வீக ஆற்றலோட இணைச்சு நீங்கள் முழுசாக சந்தோஷத்தோட வாழ இது ஒரு அற்புதமான வழி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.